மும்பையில் திங்களன்று மாலை 3 மணிக்கு கடுமையான புழுதி புயல் வீசியது. 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்று மழையால் மக்கள் அவதியடைந்தனர். மின்கம்பங்கள், கூரைகள், மரங்கள், பேனர்கள் சரிந்து ரோட்டில் விழுந்தன. Ghatkopar பகுதி அருகே ஈஸ்டர்ன் எக்ஸ்பிரஸ் ரோட்டில் பிரம்மாண்ட பேனர் சரிந்தது.
कितना लाशें गिरा है, बहुत सारे गिरा लाशें।
मर गया, मर गया।
अरे बच गया लेबर कॉलोनी, देखो साला गिर गया ये। ये देखो, ये साला, ये क्या बोलते, पेट्रोल पंप के ऊपर ये गिर गया। देखो वहां उधर में देखो, पेट्रोल पंप के ऊपर। अरे वो बोट गिरा है लौरा।
அங்கிருந்த பெட்ரோல் பங்க் மீது விழுந்ததில் 100க்கும் மேற்பட்டோர் இடிபாடுகளில் சிக்கினர். 60க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டனர். 8 பேர் சடலமாக கிடந்தனர். எஞ்சி இருப்பவர்களை மீட்கும் பணி நடக்கிறது. காயங்களுடன் மீட்கப்பட்ட 64 பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது என தேசிய பேரிடர் மீட்புப் படை தெரிவித்துள்ளது. விபத்து குறித்து விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளோம். இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என Maharashtra முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே கூறினார்.
घटना बहुत ही दुर्भाग्यपूर्ण घटना है और ये पहले तो रेस्क्यू करना जरूरी है और रेस्क्यू टीम यहाँ काम कर रही है। आज लगभग 57 लोगों को बाहर निकाला है, वो राजावाड़ी हॉस्पिटल में दाखिल हुए हैं, उनके ऊपर उपचार शुरू है और रेस्क्यू टीम और भी कई गाड़ियां यहाँ पर फंसी हुई है, उनको निकालना ये हमारी प्रायोरिटी है। और जो भी क्रेन है, हाइड्रा है, सब यहाँ पर लगाया और अभी जो जितने भी होर्डिंग है मुंबई में।
கடுமையான புழுதி புயலுடன் மழையும் பெய்ததால் மும்பை விமான நிலையத்தின் விமான சேவைகள், மெட்ரோ ரயில் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன.